நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகல், இதுதான் நேற்றைய சென்சேஷன் நியூஸ். காளியம்மாள் அக்காவுக்கு ஒரு வேண்டுகோள், தயவு செய்து திமுகவுக்கு மட்டும் வந்துடாதீங்க. ஏன்னா மகளிர் உரிமை தொகை குறித்து நீங்கள் எவ்வளோ கேவலமாக பேசுனீங்க இதை மறக்க முடியாது. இந்த 1000 ரூபாய்க்கு பிறந்த பிள்ளைக்கு 1000 ரூபாய் விட்ட வேறு வழி ஒன்றுமே தெரியாது அப்படியெல்லாம் பேசுனீங்க. அதனால் எங்களால் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது. அதனால் நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, எப்படி வேணாலும் பேசுங்க, தயவு செய்து திமுகவுக்கு மட்டும் வந்துடாதீங்க. இதுதான் காளியம்மாள் அக்காவுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய வேண்டுகோள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதிபர், ஆன்லைன் அதிபர் சீமான் இருக்கார்ல, அவருக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு, அவருக்கு எதிரான அந்த பாலியல் வழக்கை வந்து விசாரித்து கூடிய விரைவில் ரிப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஒரு பதிவு வந்திருக்கு. அதிபருக்கு எதிரான சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பினை மனதார வரவேற்கிறேன். நடுநிலைகள் பலரும் திரைக்கலைஞர் விஜயலட்சுமிக்கு எதிராக நடந்திருந்த அநீதியை கண்டுகொள்ளாமல் 45 டிகிரி கோணத்தில் கடந்து போகும் வடிவேலு போல கடந்து போயினர். அப்படி இல்லாமல் சிலர் மட்டும் அநீதியை எதிர்த்து குரல் கொடுத்தனர். அவர்களை பாராட்டுகிறேன். ஆதரவு கோரி வந்த பெண்ணை ஆசை காட்டி வல்லுறவு செய்ததுடன் அவரிடம் இருந்து பெரும் தொகையை உரியுள்ளான் அந்த கயவாளி. அந்த பெண்ணின் இளமை, அழகு, ஆரோக்கியம், வசதி என அனைத்தையும் களவாடிய யோக்கிய சிகாமணி இவனை பின்பற்றும் மனசாட்சியற்ற தம்பிகள் என்ன சொல்ல? பாலியல் சீண்டல்களுக்கு மிக கடுமையான தண்டனை விதித்த இயக்கத்தை ஆதரிக்கும் நபர் பெண்களை ஆபாசமாகவும் அவர்களை வல்லுறவு செய்பவராகவும் இருப்பது எவ்வளவு பெரிய முரண். அப்படிப்பட்ட நபர் பாலியல் வழக்கை நடத்துவதற்கு திரள் நிதி அனுப்பி வைக்கும் தொப்புள் கொடி உறவுகளை எப்படி பாராட்டுவது என்று தெரியவில்லை. பல முறை கருக்கலைப்பு நடந்ததை உறுதி செய்துள்ள நீதிமன்றம் வழக்கை ரத்து செய்ய மறுத்திருக்கிறது. மிரட்டியே புகாரை மீளப்பெற வைத்துள்ளான். நீதிமன்றம் இதையும் உறுதி செய்துள்ளது. கருத்தடை சாதனம் உபயோகித்தால் மகிழ்ச்சியின் அளவு குறைந்துவிடும் என நினைத்து சுயநலமையாக செயல்பட்டு 7 முறை அபார்ஷன் செய்ய வைத்த நபரை மனிதன் என ஏற்றுக்கொள்ள இயலுமா? அப்பாவி இளைஞர்களை மூல செலவை செய்து சாதி வெறி வளர்க்கும் நபரை ஆதரித்த மற்றும் ஆதரிக்கிற அனைவரும் தலைகுனிய வேண்டியவர்கள்தான். அவனின் மனைவி கணவனின் இந்த அயோக்கியத்தனத்தை எல்லாம் ஆதரித்து உனக்கு வேறு பெண்ணே கிடைக்கவில்லையா என செல்ல சண்டை போட்டாராம். நவீன நளாயினி போல் இருக்கிறது. திரைக்கலைஞர் விஜயலட்சுமியின் பணத்தை ஆட்டையை போட்டுவிட்டு அவரை இன்று பணத்துக்காக கெஞ்சி விடுவது எவ்வளவு பெரிய அநீதி. மீட்டு போன்ற இயக்கங்கள் இது குறித்து பேசாமல் மௌனமாக கடந்து செல்வது ஏன்? ஆசை காட்டி மோசம் செய்வது மீட்டு இயக்கத்திற்குள் வராதா? ஒரு பெண் சளைக்காமல் இத்தனை ஆண்டுகள் எப்படி கதற முடிகிறது என ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். அவரின் ரணம் அப்படி. அப்பெண்ணிற்கு பச்சை குருதி வடியும் ரணத்தை உருவாக்கி வைத்துவிட்டு விடுதலைக்காக உயிர்கொடை அளித்தவர்களை பற்றி நெஞ்சுருக பேச அந்த ஆளுக்கு என்ன அருகதை இருக்கிறது? இது ஒரு கேவலமான ஒரு மனுஷனை பற்றிய ஒரு பதிவு. இவன்லாம் மனுஷனே கிடையாது. ஆனால் இவனுக்கு பின்னாடியும் ஒரு கூட்டம் இருக்கு நினைச்சாக்கா அது வேதனையாக இருக்குது. அடுத்த தலைமுறை என்ன கதிக்கு ஆளாக போகுதுன்னு தெரியல. இது யாரை பற்றிய பதிவுனாக்கா, ஆன்லைன் அதிபராக வாழ்ந்து கொண்டிருக்கும் செபஸ்டியன் சீமானை பற்றிய பதிவு தான் இது. கூடிய விரைவில் வருகின்ற 27ஆம் தேதி நினைக்கிறேன், வளசரவாக்கம் காவல்துறை அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்கு. அவர் போய் அங்கே ஆஜராகணும். அதற்கு பிறகு தீவிரமான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் அந்த ரிப்போர்ட் தாக்கல் செய்யப்படும். அதற்கு பிறகு இந்த விஷயத்தில் தீர்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சீமானுக்கு 6 ஆண்டு கால தண்டனை, சிறை தண்டனை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நீதி வெல்லும் என்று நம்புகிறோம்.